நல்ல ஒண்ணு புரிந்து கொள்ளணும். இருக்கிறதுல சிறப்பு காலையில 6 மணில இருந்து ராத்திரி 8 மணி வரைக்கும் மீதி நேரத்துல தூங்குறதா சிறப்பு. அதுல மாற்று கருத்து இல்லை. இரவுல நம்ம வந்து ஒரு 8, 8:30 மணிக்கெல்லாம் எல்லா பணிகளையும் முடிச்சுட்டு 7:30 மணிக்கு உணவை முடித்து விட்டு 8:30 மணிக்கு மற்ற பேசுறது எழுதுறது எதா இருந்தாலும் எழுதிட்டு 9:30 மணிலிருந்து காலையில 5:30 மணி வரைக்கும் தூங்குறது ஆக சிறப்பு. 7 மணி நேரம் இரவு சாத்தியம் இல்லை சார், எங்க வேலை அப்படி இல்லை. நான் வந்து நைட் டியூட்டின்னு வந்தா சாயந்தரம் 6ல இருந்து மறுநாள் காலையில வரைக்கும் கீழே ராத்திரி வர வேண்டியது அப்படின்னா அது சாத்தியம் இல்லாத சூழல்ல மீதி இருக்கிற நேரம் இருக்கு இல்லையா? இப்ப இரவு நேரத்தில் பணியாற்றும் போது பகல் நேரம் என்று ஒன்று இருக்கு இல்லையா? அதுல முதல் செய்தி தூக்கம். எப்படியாவது நம்ம அந்த நேரத்தை தூங்கி ஆகணும். பல நேரத்துல இரவில் பணியாற்றுபவர்களுக்கு இரவுல தூங்குற அளவுக்கு குவாலிட்டியான ஸ்லீப் பகல்ல இருக்கிறது. காலையில அப்பதான் புள்ள ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டு இருக்கோம். காலையில அப்பதான் வீட்டுல சொந்தக்காரன் வந்து மணி அடிச்சு மாப்பிள்ள அப்படின்னு பையோட வந்து உட்காருவான். நம்ம கொட்டாயை விட்டுட்டு அவங்க கூட கொஞ்சம் பேசியே ஆகணும் ஒரு கட்டாயம். இந்த மாதிரி சிக்கல்ல இருந்து நம்ம தவிர்த்துதான் ஆகணும். பகல் நேரத்துல நமக்கு கிடைக்கிற அந்த ஓய்வு 6 மணி நேரம் 7 மணி நேரத்தில் உறங்கியே ஆகணும். அது இரவு தூக்கத்துக்கு 100% இணை என்று நான் சொல்ல மாட்டேன். ஆனா உங்களோட கிளாக் இருக்கு, நம்ம உடம்பு இருக்கு இல்லையா, நம்ம உடம்பு நம்ம எல்லாருக்கும் விட இன்டெலிஜென்ட். இவர் இரவில் தான் பணியாற்ற வேண்டும் என்றால் பகலில் அவர் உறங்கும் போது இரவில் கிடைக்கக்கூடிய சில பலன்களை 75-80% கொடுக்குறோம். ஆனா நம்ம பகல்லையே வந்து கொட்டாய் விட்டுட்டு யாருக்கையாவது பேசிட்டு போய் போயிட்டு அங்க வேலைக்கு போயிட்டு கிடைக்கிற நேரம் தூங்குறோம், துண்டு துண்டா தூங்குறோம்னா அது பிரச்சனையை உண்டாகும். அது முதல் விஷயம். ரெண்டாவது, உறங்கி எழுந்ததுக்கு அப்புறம் உணவு அருந்துவதற்கு முன்னாடி அந்த 1 மணி நேரம் கண்டிப்பா உடற்பயிற்சி செய்யணும். எந்த ஜிம்லையும் இத்தனை மணிக்கு தான் நீ வரணும், பஞ்ச் பண்ணிட்டு அந்த பஞ்ச் பண்ணி வெளியே போனா எந்த ஜிம்மும் சொல்லல, நீ கிடைக்கிற நேரத்துக்கு வாங்குற அளவுதான் சொல்றான். அப்ப நீங்க கிடைக்கிற நேரத்தில் உடற்பயிற்சியை செஞ்சிருங்க. நம்மளால ரொம்ப தூரம் ஒரு நாளைக்கு நாங்க வந்து 10,000 ஸ்டெப் நடக்கணுமான்னு கணக்கு பார்த்துக்குவோம். நான் சில நேரத்துல என்ன பண்ணுவேன், காலையில வந்து 5000 தான் நடந்திருக்கேன் அப்படின்னா இரவு என் டிரைவர் வண்டி எடுத்து போயிரு, நான் வீட்டுக்கு எங்க ஜஸ்ட் 2 கிலோமீட்டர் தான், ஆனா அந்த 2 கிலோமீட்டர் நடக்கிறது ஒரு 5000 ஸ்டெப் கிடைச்சிடும். சோ இரவு நான் நடந்து வந்துடுறேன் அப்படி கணக்கு போட்டு கணக்கு போட்டு தான் நடக்கிறோம். நீங்களும் அதே மாதிரி எவ்வளவு நேரம் கிடைக்கிறதோ குறைந்தபட்சம் ஒரு 3/4 மணி நேரமாவது உடற்பயிற்சிக்கலாம். உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி உடல் பயிற்சி ரொம்ப அவசியம். அப்படி இரவுல பணியாற்றும் போது சாப்பிடக்கூடிய உணவுகள் என்னவா இருக்கும் அதையும் கணக்கு போடணும். நைட்ல நடுராத்திரில மிட் பிரியாணி வாங்கி சாப்பிடுறாங்க, தயவு செய்து அப்படி சாப்பிடாதீங்க. நடுராத்திரியில சாப்பிடும் போது எளிய உணவா இருக்கணும். இல்ல பிசிக்கல் லேபர் இருக்கு, நிறைய எனர்ஜி நிறைய இருக்கு, தேவை இருக்கு அப்படின்னா அப்ப கார்பு எடுத்துக்கொள்ளலாம். அவ்வளவு தூரம் பிசிக்கல் எனர்ஜி இல்லை, நான் இருந்த அந்த மிஷினை மேற்பார்வை தான் பார்க்கணும், அது சரியாக இயங்குகிறதா என்பதை பார்ப்பதுதான் என் வேலை அப்படின்னா நமக்கு பழங்கள் போதும்.
நல்லா நிறைய பழங்களும் குறைவான கார்போஹைட்ரேட் எடுத்துக்கிட்டா போதும். அப்படி நம்ம பணி சார்ந்து நமக்கு என்ன மாதிரி உணவு வேணுங்கிறத நீங்க தீர்மானம் செய்து எடுத்துக்கொள்ளலாம். இரவில் அப்படி வந்து பணியாற்றக்கூடிய சூழல் இருந்தா பகலில் முதல்ல தேவை முதல் எக்ஸசைஸ் தூங்கும், ரெண்டாவது தூங்கி எழுந்ததுக்கு அப்புறமான உடற்பயிற்சி. சார் மறுநாள் அடுத்த வாரத்துல எனக்கு ஷிஃப்ட்டுக்கு போவோம், அதுக்கு அடுத்த வாரம் நீங்க கிடைக்கிற நேரத்தில் உடற்பயிற்சி. இப்படியே இருக்கிற பொழுதுக்கு ஒரு 10 வருடம் கழித்து நீங்கள் ஒரு வேறு கட்டத்திற்கு வேறு உயர்நிலைக்கு வரும்போது உங்களுக்கு அந்த தேவைகள் இருக்காது. அப்ப மாறக்கூடிய ஒரு சூழல் வரும். அப்படி வரும்போது மாற்றிக் கொள்ளலாம். கிடைக்கிற நேரத்தில் ஓய்வும் உடற்பயிற்சியும் அதற்கேற்ற சரியான உணவு பழக்கமும் அவசியம்.